என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தெனையாள். கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே.
டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ற மாதிரி சில questions, either this or that. அதுக்கு வந்து ரீசனும் சொல்லலாம். அதாவது இவங்க ரெண்டு இது சொல்லுவோம் சார், அதில் வந்துட்டு இவங்க தான் காரணம் சொல்றதுக்கு என்ன, இவங்களை ரொம்ப பிடிக்கும், இல்லை இவங்க நெருக்கமானவங்க, இதெல்லாம் ஒரு கேள்வியா அப்படின்ற மாதிரி எதுனால சொல்லுங்க. எம்ஜிஆர், சிவாஜி.
எம்ஜிஆர்.
ஏன் சார்?
என்டர்டெய்னர். எனக்கு பர்ஃபார்மன்ஸை விட என்டர்டெயின்மெண்ட் தான் பிடிக்கும். அதனால தான் இப்போ சமீபத்தில் இந்த அடுத்த ஜென்ரேஷன் ஆர்டிஸ்டில் எனக்கு விஜய் பிடிக்கும். என்டர்டெயின் 100% பியூர் என்டர்டெயின்மெண்ட் இருக்கும்.
கலைஞர், ஜெயலலிதா.
கலைஞர்.
என்ன காரணம் சார்?
ஜெயலலிதா எனக்கு நல்ல அஃபெக்ஷனாக இருந்தாங்க. ஆனால் கலைஞர் வந்து அவர் காட்டிய பாசம் வந்து என் தந்தை என்கிட்ட காட்டின பாசம் அளவுக்கு நான் அதை ஃபீல் பண்ணேன். கையை பிடிச்சி பேசுவார். ஃபர்ஸ்ட் நான் எங்கள் அப்பா அந்த அப்போலோ ஹாஸ்பிட்டலில் சேரத்துக்கு முன்னாடி அது வரைக்கும் எங்கள் அப்பாவை நான் தொட்டதெல்லாம் கிடையாது. அவர் அந்த பீரியடில் என் கை பிடிச்சிட்டு டேய் யாரையும் தொட விடாத அப்படின்னு மேலே சாஞ்சிட்டார். அந்த ஃபீல் வந்து எனக்கு கலைஞர்கிட்ட கிடைச்சிது. அவர் பேசின பல விஷயங்கள் நான் வெளியில் சொல்லவே முடியாது. அவருடைய கொள்கைகள்லாம் மேலே இருக்கலாம். நான் ஒவ்வொரு தடவையும் இந்த சுகர் படம் கொடுப்பேன், வாங்கிப்பேன். எனக்கு எதுக்கு எடுக்க என்னுடைய 60வது கல்யாணத்துக்கு வந்தார். சஷ்டியத்தை போட்டு அச்சதை தட்டை நீட்டோம், அப்படி கை நிறைய எடுத்து அச்சதை போட்டார். நாங்கள் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணோம். என்னை விட ஒரு 25 வயசு பெரியவருக்கு போய் நான் நமஸ்காரம், என்னோட ஒரு நாள் பெரியவனாக இருந்தால் கூட நான் ஒரு நமஸ்காரம் பண்ணிவிடுவேன் யாராக இருந்தாலும். அதுதான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிறது பாடம். உன்னை விட பெரியவங்க காலில் விழணும், உன்னோட சிறியவங்க காலில் விழக்கூடாது. சபரிமலைக்கு போகிற அன்றைக்கி வேணால் விழலாம், ஏன்னா ஐயப்ப சாமின்ட்டு. பட் பாக்கி not other time பண்ணால் பாவம் அவங்களுக்கு சேரும். வயசில் பெரியவங்க, நம்மை விட பெரியவங்க நம்ம காலில் விழுந்தால் அந்த பாவம் நமக்கு வந்துடும். எல்லாம் சொல்லி கொடுத்த விஷயங்கள். அதனால தான் எனக்கு கலைஞர் அந்த அந்த நெருக்கம். இப்போ பேசும்போது எனக்கு நிஜமாகவே அதை நான் ஃபீல் பண்ணுறேன்.
ரஜினி, கமல்.
கமல் வந்து என்ன காரணம்னு சொன்னால், கமலும் நானும் 1972லேருந்தே ஃப்ரெண்ட்ஸு. ஸ்கூட்டரில் போயிட்டு கமல் வீட்டிலேருந்து நானும் கமலும் நடந்து சஃபியர் தேட்டர் போவோம். ஏன்னா நான் திரும்பி வரதுக்கு வரைக்கும் தான் பெட்ரோல் இருக்கும். அதனால் அந்த மாதிரி போயிருக்கோம், பல விஷயங்கள் பேசியிருக்கோம். இங்கே பண்ணுறதுனா அவ்வளோதான். அதே போல் ரஜினி, இதில் வந்து ரஜினியும் அந்த ரெஸ்பெக்ட் இன்னி வரைக்கும் வந்தால் டக்குன்னு ஏந்து நிற்கிறது, கிளம்பி போகிற வரைக்கும் நின்று வழி அனுப்புறது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணம். அதனால் யாருங்கிறது பார்த்தா இதில் கமல், ரஜினி ரெண்டு பேருமே எனக்கு ஈக்குவலாக தான் தெரியும்.
சாவித்ரி, சரோஜா தேவி.
ரெண்டு பேருமே எனக்கு கனவுல வந்தவங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒன்றும் பெருசாக. சாவித்ரி நல்ல, எனக்கு சாவித்ரி நல்ல குட் பர்ஃபார்மர். சரோஜா தேவி கொஞ்சம் நாட்டி ஆக்ட் பண்ணக்கூடிய அந்த இதில் இந்த ஒரு நடிகனுக்காக நடிகைக்காக நான் படம் பார்த்ததே கிடையாது.
ஓகே.
படம் நல்லா இருந்தால் பார்ப்பேன். ஒரு படத்தில் குள்ளமணி சூப்பராக நடிச்சிருக்காங்கன்னா அந்த படம் கூட பார்ப்பேன். அதனால் எனக்கு அது ஒரு பெரிய.
த்ரிஷா, நயன்தாரா.
த்ரிஷா நயன்தாரால எனக்கு I feel Trisha வந்து த்ரிஷா is got ஒரு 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 விதமான பெர்ஃபார்மன்ஸ் ஸ்டைல்.
செந்தில் கவுண்டமணி.
செந்தில் கவுண்டமணி ரெண்டு பேரும் பிரிச்சே பார்க்க முடியாது.
ம்.
செந்திலும் கவுண்டமணியும் தான். கவுண்டமணி ஒன்றுன்னா கவுண்டமணி காலை தூக்கினா உதவு வாங்கிறதுக்கு அங்கே செந்தில் இருக்கணும், இல்லைன்னா அது வராது. அந்த மாதிரி பார்க்கும்போது அது பேரண்ட்ஸ்.
வாஜ்பாயி, நரேந்திர மோடி.
எனக்கு நரேந்திர மோடி தான் பழக்கம். வாஜ்பாய் ஒரு கவிஞர், அது வேறு விஷயம். அரசியல் அப்படிலாம் பார்க்க முடியாது. இப்போது நான் மோடி அவர்களை பார்த்து 5 வருஷம் மேலே ஆயிடுச்சு. அதனால் we part as ஃப்ரெண்ட்ஸ்னு வேணால் லெட்டர் அனுப்பலாமே தவிர அவர்கிட்ட நேராக பார்த்து பேசாத வரைக்கும் இப்போதைக்கு எனக்கு ஒன்றும் தெரியல. அவர் என்னை பற்றி என்ன நினைக்கிறாருன்னு எனக்கு தெரியாமல் நானே அவர் போய் என்னை சேர்த்துக்கங்க என்னை சேர்த்துக்கங்கன்னா என்னால் போய் சேர முடியாது. அவர் அங்கே பாப்புலர்னா நான் ஒரு இடத்துல பாப்புலர், அவ்வளோதான்.
ஓகே. அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன்.
எனக்கு எவ்வளோ இருந்தாலும் போனால் போகிறதுன்னு தமிழிசை சவுந்தரராஜன் தான் பெட்டர். என்னால் அண்ணாமலையை ஏற்றுக்கவே முடியாது. Sir, is 100% unfit to be a politician. அவர் ஒரு போலீஸு, ஜெயிலு அங்கெல்லாம் இருக்க வேண்டிய ஆள், அவர் காவலாக, அதாவது போலீஸாக இருக்க வேண்டிய ஆள். அவர் வந்து he has got a two different faces. அது வந்து தமிழிசைக்கு கிடையாது. அண்ணா என்னண்ணா என்னன்னா அண்ணா தான் பேசுவோம். எனக்கு கவர்னராக இருக்கும்போதும் நம்மளை அண்ணான்னா அண்ணான் தான் கூப்பிடுவாங்க. என்ன மிஸ்டர் சேகர் அப்படின்னு டக்குன்னு மாற்றிக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன, தமிழிசைக்கிட்ட நான் நிறைய கேலி பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு பானாவுக்கு பானா, கானாவுக்கு கானா, இது மாதிரி எதுக முனையில் பேசணுன்ட்டே பேசிடுவாங்க. அதனால் என்ன ஆயிடுது, சொல்ல வர விஷயம் வந்து நீர்த்து போயிடுது. அண்ணாமலை கிட்ட அந்த பிரச்சனையே கிடையாது. சொல்கிறதே நீர்த்து போன விஷயந்தான் பேசுவார். அதனால் அவரை பற்றி இல்லை. பட்டு எனக்கு இந்த ரெண்டு பேரில் வந்து definitely 100% Tamilisai is a better person.
Udhayanidhi Stalin, Vijay.
உதயநிதி தான். நான் விஜயோட இப்போ பேசியிருக்கேன். விஜயை பற்றி வேறு. உதயநிதி ஸ்டாலின் விஜயை எதுக்காக நீங்கள் நடிகராக கம்பேர் பண்ணுறீங்களா, அரசியல்வாதியாக கம்பேர் பண்ணுறீங்க?
நீங்க எப்படி வேணாலும் பதில் சொல்லலாம் சார்.
அப்படி எப்படி வேணாலும் எடுக்க முடியாது.
நீங்க வந்துட்டு படத்துலன்றது வந்துட்டு இப்ப 2 பேருமே கடந்து வந்துட்டாங்க. இவர் ஆல்ரெடி மூவிஸ்ல இருந்து விலகிட்டாரு. இப்போ வந்துட்டு அரசியலுக்கு வந்ததுனால இனிமேல் நான் படம் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு இவர். சோ இந்த பேஸ்ல இப்ப இருக்க கரண்ட் சிச்சுவேஷன்ல உதயநிதி ஆர் விஜய்?
எனக்கு உதயநிதி ஸ்டாலின் தான், நம் தமிழ்நாட்டின் துணை முதல்வர். நீங்கள் பாருங்கள், இன்றைக்கி எவ்வளோ கேள்வி பண்ணுறாங்க, அவர் எவ்வளோ உச்சத்துக்கு போவாருன்னு பாருங்கள். ஹேஸ் காட் எக்ஸ்ட்ரானரி ஒரு எஃபிஷியன்சி இருக்குது. விஜயை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக எனக்கு தெரிஞ்ச விஷயம், அவருக்கு இந்த காசிப்பெல்லாம் பேச மாட்டார். அன்றைக்கி கூட நான் சொன்னேன், எல்லாருக்கும் எல்லாம்னு சொன்னபோது உங்கள் கேரவனில் இடம் கொடுப்பீங்களான்னு கேட்டேன். எல்லாருக்கும் எல்லாங்கிறது not possible. யாராக இருந்தாலும் யார் யாருக்கு என்ன உண்டோ அதை தான் நீங்கள் கொடுக்க முடியும். அதனால் விஜய் 500 நாள் இருக்கு இன்னும் எலெக்ஷனுக்கு. அந்த 500 நாளில் விஜய் என்ன பர்ஃபார்ம் பண்ணி தமிழ்நாட்டை 2-3 சுற்றுப்பயணம் பண்ணி, இந்த தடவை ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்தார்னா 3 தடவை சுற்றுப்பயணம் பண்ணார் தமிழ்நாடு முழுக்க.
ம்.
இப்போ 2026 எலெக்ஷன் இப்போ ஆரம்பிச்சிட்டார். சனி ஞாயிறுனா இருக்க மாட்டேங்கிறார். எங்கேயோ ஒரு ஊரில் ஏதோ ஒரு ரெண்டு ஊர் சாட்டர்டே சண்டே போகிறார். பார்ட்டியை சரி பண்ணுறாங்க, ஒர்க் பண்ணுறாங்க. எத்தனை பேருக்கு வரும்? உழைப்பு தான். நான் சோசியல் மீடியாவில் உட்காந்துக்கின்னு நான் அது பண்ணுவேன் இது பண்ணுவேன் அப்படின்னா ஒன்றுமே நடக்காது. சோசியல் மீடியாவில் ஒருத்தன் என்ன பண்ணால், அண்ணா என் ஓட்டு உங்களுக்கு தான் போட்டான். ரொம்ப சந்தோஷம்ப்பா, எங்கே இருக்கேன்னு? நான் சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கேன். ஏய், நீ மயிலாப்பூர் இருந்தா ஓட்டு, நீ சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து எனக்கு என்னடா ஓட்டு? இது மாதிரி தான். அது ஒரு மாயை.
ம்.
சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, இந்த செருப்பால் அடித்த மாதிரி ஒரு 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 எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் கொடுத்தது. அந்த ஹிந்தி பிக் பாஸில் நடித்த ஒரு பிரபலம், அவருக்கு வந்து 15 லட்சம் ஃபாலோயர்ஸ், 140 ஓட்டு வாங்கினார் எலெக்ஷனில்.
ம். ம். ம்.
இதுதான் அடிப்படை.
ஓகே.
ஆமாம், தமிழ்நாட்டில் கூட பாருங்கள், பிஜேபி அங்கே மகாராஷ்டிராவில் ஜெயிச்சதுக்கு லட்டு கொடுத்தாங்க. மகாராஷ்டிராவில் எங்கே தமிழர்கள் அதிகமாக இருப்பாங்களோ அங்கெல்லாம் போய் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து எல்லோரும் போய் பிரச்சாரம் பண்ணாங்க. அந்த இடம் தோற்று போச்சு. அவ்வளோ பிரபலமாக நம்ம தமிழில் இங்கே ஸ்வீட்டு கொடுத்தே வீணாக போயிடுவாங்க.
Super sir. எல்லா கேள்விக்குமே பளிச்சு பளிச்சுன்னு சொன்னீங்க. ஆக்சுவலா உங்களுடைய முகம்ன்றது வந்துட்டு நீங்க வெளிப்படையா பேசுவீங்க. இது எல்லாமே எல்லாருக்குமே தெரிஞ்சது. இத தாண்டி பார்த்தோம்னா, இந்த ரத்த தானம் பத்தி நீங்க நெறைய செஞ்சிருக்கீங்க. அதுக்கான விழிப்புணர்வு நெறைய ஏற்படுத்திருக்கீங்க. அதுக்கு அட்வர்டைஸ்மென்ட்ஸ் நெறைய எடுத்திருக்கீங்க. கண்தானம் செஞ்சிருக்கீங்க. இத தாண்டி நெறைய குழந்தைகளுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு கல்வி உதவித்தொகை, அவங்க படிக்கிறதுக்கு ஏழை மாணவர்களுக்கெல்லாம் உதவி இருக்கீங்க.
இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் திருப்பி அப்பா தான்.
ம்.
இந்தியாவிலேயே first time blood donation, eye donation, juvenile டயபிட்டிஸுக்கு short film எடுத்தது நம்ம என்னுடைய நம் குடும்பம்ங்கிற தொலைக்காட்சி தொடரில் அது எடுத்து பண்ணி அந்த போர்ஷன் மொத்தம் தனியாக கட் பண்ணி எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ்க்கும் கொடுத்தோம். இறந்த உடனே கண்ணு டொனேட் பண்ணார், அதான் போட்டோம். My vision is still alive அப்படின்னு போட்டு அப்பா அவருடைய ஃபோட்டோவை போட்டோம்.
ம்.
நான் பிளட்டு கொடுக்குறது இது 50வது பிளட் டொனேஷன்.
ஓகே.
இது 10,000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஜிஹெச்சில் பிளட் டொனேஷனுக்காக ஒரு இது இருக்குது, விங் இருக்குது.
ஓகே.
அங்கே அந்த சேர் மட்டுமே 2 லட்ச ரூபா மதிப்பு.
ஓ!
ஏன்னா அது சின்ன ஆசிலேட் ஆகி அந்த பிளட்டு நம்ம இதுலேருந்து போகிறதுக்கு உண்டான எவ்வளோ சௌரியம் இருக்குமோ அவ்வளோ சௌரியம் ஆமான ஒரு இது. அதனால் எனக்கு தெரிஞ்சு சில சமயம் பிளட்டு கேட்குறாங்க, அதை விலைக்கு விற்கிறாங்க போது ரொம்ப கோவம் வரும். அதுக்கு தான் நீ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் பிளட்டு கொடுக்கணும். கூடிய வரைக்கும் ஏப்ரல் மே ஜூனில் கொடுக்கணும். அப்போ தான் காலேஜ் ஸ்கூல் லீவு நாளில் கிடைக்காது.
ஓ! ம்.
அப்போ போய் நீங்கள் கொடுக்கணும் பிளட்டு.
ம்.
இதெல்லாம் நிறையா விஷயம் இருக்குது. லயன்ஸ் கிளப்லாம் நிறையா பண்ணுறாங்க. நம்மளால் முடிஞ்சது. இன்றைக்கும் என்ன அந்த அவேர்னஸ் கேம்ப் கூப்பிட்டா நான் போயிட்டு வரேன். அதுக்கு காரணம் அப்பா தான். அதனால் அது பண்ணுறேன். பட் இப்போது வருஷத்துக்கு 100 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் ஃபீஸ் கட்டுறோம். என் ட்ராமா ட்ரூப்பு நாடகப்பிரியாவும் ட்ரஸ்ட்டு தான், சுகர் பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டும் ட்ரஸ்ட்டு தான்.
ம்ஹ்ம்.
ஸோ அதில் வர ஃபண்டை வச்சுக்கிட்டு வருஷத்துக்கு ஒரு 10 லட்ச ரூபா வரைக்கும் வரும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஒரு 100 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபீஸ் கட்டுவோம். முழு ஃபீஸ் கட்ட மாட்டேன், முக்கியமான அளவுக்கு கட்டுவோம்.
ம்.
ஒரு MBBS மாதிரி இருந்தாக்க ஒரு 5000 ருபீஸ் கொடுப்போம். அடுத்தது காலேஜ்னால் ஒரு 3000 4000, அப்புறம் +2 அது மாதிரினா ஒரு 2000, இந்த மாதிரி கொடுப்போம். ரொம்ப இந்த 1வது 2வதுக்கெல்லாம் கொடுக்க மாட்டோம். இப்போவே நீங்கள் எதுக்கு கடனை வாங்கி படிக்க வைக்கிறீங்க? கார்பரேஷன் ஸ்கூலில் படிக்க வைங்க. எங்கே படித்தா என்ன?
ம்.
எனக்கு அந்த சும்மா வரட்டுக்கு அப்போ அந்த வீட்டில் படிக்க வைக்கிறாங்க, இந்த வீட்டில் படிக்க வைக்கிறாங்கன்னா படிக்க வைக்கக்கூடாது. இன்றைக்கி எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லேயும் இங்கிலீஷ் சொல்லித்தராங்க. அப்புறம் என்ன இருக்குது? ஆனால் இன்றைக்கும் எப்படி நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போக மாட்டேங்கிற மாதிரி நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்தா சரியாக வராதுன்னு. ஒழுக்கத்தை தாய் தந்தையர் சொல்லிக் கொடுக்கட்டும், கல்வியே பள்ளிக்கூடம் சொல்லிக் கொடுக்க போகுது. எனக்கு அதுதான். அது அப்புறம் வந்து மறுபடியும் இந்த கேம்ப்ஸ் இதெல்லாம் பண்ணுவோம். எல்லாத்தையும் தாண்டி ஒரு மாதத்துக்கு 10 அல்லது 15 அனாதை பிணங்களை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து இது வரைக்கும் நாங்கள் 600 பாடி பண்ணியிருக்கோம்.
அடக்கம் செய்றீங்க.
இப்போது நிறைய பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது நான் என்ன பண்ணுறது, நம்மளால் நமக்கு அது போய் ஒவ்வொருத்தையும் நம்ம போட்டி போட்டு எனக்கு கொடு எனக்கு கொடுன்னு பாடியெல்லாம் கேட்டு வாங்குறத விட வந்து யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பணம் அனுப்பிச்சு விட்டுறது. இல்லையா? அவங்களுக்கு அதுதானே வேணும், அந்த சப்போர்ட்டை தானே நம்ம கொடுக்கணும்.
ம்ஹ்ம்.
அதான் நான் பண்ணிகிட்ருக்கேன். இதெல்லாம் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கிற ஒரு பெரிய விஷயம்.
Okay sir. இவ்வளவு நேரம் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி கேட்ட எல்லா கேள்விகளுக்குமே வந்துட்டு சிறப்பா பதில் சொன்னீங்க. நன்றி சார்.
அது இல்லைம்மா, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ஒருத்தரை பார்ப்போம். பார்க்குறது வந்து பார்க்கும்போது இந்த first impression is the best இம்ப்ரெஷன்பாங்க. சில சமயம் அதை தாண்டி என்னுடைய அரசியல் நிகழ்வுகள்னால சில சமயம் என்னுடைய ஸ்டாண்டு தப்பாக புரிஞ்சுக்கப்பட்டிருக்கலாம். பட் நான் என்றைக்குமே இந்த கட்சி விசுவாசி போய் கட்சிக்காக நான் கூவுறதெல்லாம் கிடையாது. அதனால தான் இனிமேல் எந்த கட்சியும் வேண்டாம். என் சமுதாயத்துக்கு யார் நல்லது செய்கிறாங்களோ அவர்களுக்கு அந்த ஓட்டை நம்ம பண்ணி கொடுப்போம். இப்போ கூட நான் இந்த முதலமைச்சரை பார்க்கும்போது சொன்னேன், பிராமணர்களில் தமிழ்நாட்டில் எத்தனையோ பேர், லட்சக்கணக்கான பேர் வந்து தினசரி கூலி வேலை செய்கிறாங்க, பணம் சுமக்கிறாங்க, டேபிள் க்ளீன் பண்ணுறாங்க, அந்த மாதிரிலாம் இருக்காங்க. தமிழ்நாட்டில் 40 லட்சம் பிராமணன் இருக்காங்க. நீங்கள் வந்து அந்தணர் நலவாரியம்னு ஒன்று ஆரம்பிங்க. ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவில் இருக்குது. அது மாதிரி இதில் பண்ணி ஒரு 50 கோடி ரூபா கொடுங்க. ஸோ அவர்களெல்லாம் என்ரோல் பண்ணி அவர்கள் இதில் பெனிஃபிஷரி ஆகும்போது அந்த ஓட்டு கண்டிப்பாக வரும். ஏன்னா அதே போல் எல்லா ஜாதிக்கும் உண்டான ரெப்ரசன்டேஷன் அசம்பிளியில் இருக்கணும். இது வரைக்கும் பிராமினுக்கு இந்த ஜெயலலிதா அப்புறம் ரெப்ரசன்டேஷனே கிடையாது. அப்போ எந்த ஒரு கட்சி ஒரு 3 அல்லது 4 எம்எல்ஏ சீட்டு பிராமணர்களுக்கு கொடுக்குறாங்களோ, 7 கொடுக்கணும் நியாயமாக, 3% 7 வேண்டாம், ஒரு 3ல் ஆரம்பிக்கட்டும்.
ம்.
3 கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுவும் திமுகவே கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. நான் சொல்கிறேன் பிராமணனுக்கு கொடுக்க வேண்டாம், திமுகவில் உறுப்பினராக இருக்கிற பிராமணனுக்கு கொடுத்துட்டு போட்டுமே. எல்லாத்துக்கும் நம்ம கண்டிஷனை போட்டு இப்படி தான் செய்யணும்லாம் சொல்ல முடியாது. செஞ்சால் நான் கண்டிப்பாக திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணுவேன். அதில் எனக்கு எந்த விதமான, ஏன்னா நாளைக்கு ஏடிஎம்கேயோ விஜயோ பாக்கி கட்சிகளோ இனிமே ஆட்சிக்கு வந்தால் தான் செய்ய முடியும்.
ம்.
திமுக ஒன்று தான் இப்போ செய்ய முடியும். இப்போ செஞ்சால் அதனுடைய பலன், அதனுடைய அறுவடை 26ல் அவங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா எல்லாரும் மாதிரி நானும் அப்புறம் செய்கிறேன்னா எனக்கு நான் ஒன்றும் சொல்ல முடியும். ஏன்னா அவங்க கட்சியை பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சதை விட எனக்கு அதிகமாக தெரிய போகிறதில்லை. ஆனால் எல்லாருக்குமான முதல்வர்னு சொல்கிற நம்முடைய முதல்வர் திரு ஸ்டாலின் இந்த 70 ஆண்டுகளாக எந்த சலுகையும் இல்லாத இவர்களுக்கான முதல்வராகவும் இருந்தாக்க அது மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக மாறும், திமுகவுக்கும் மாறும். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் திராவிட கழகம் வேற, திமுக வேற, ஆர்எஸ்எஸ் வேற, பிஜேபி வேற. தமிழ்நாட்டிலேயே இந்த ஆர்எஸ்எஸ்ல இருக்கக்கூடிய சில பல தவறான நபர்களால் தான் தமிழ்நாடு பிஜேபி கெட்டுப்போச்சு, உருப்படாது போச்சு. எல்லாம் ஜாதி ஜாதி இதில் கோயம்புத்தூரில் ஒன்றா சேர்ந்துக்கிறது, அங்கே ஒன்றா சேர்ந்துக்கிறது, அந்த மாதிரி இருக்கும்போது கெட்டு போச்சு. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் திராவிட கழகம்ங்கிறது அவங்களால முடிஞ்சால் திமுகவுக்கு ஓட்டு வாங்கி கொடுக்கணும். இந்த I'm sorry ஐயப்பான்னு பாட்டு பாட்டினா 1 லட்சம் ஓட்டு போயிடும். கடைசியில் அவங்க என்ன நினைப்பாங்க, திமுக தான் இதை ஆதரிக்குதுன்னு நினைப்பாங்க. திமுக இன்னி வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நேரடியான எதுவுமே அவங்க என்ன ஒன்றே குலம் ஒருவனே தேவன்ட்டாங்க. அப்புறம் எப்படி கடவுள் மறுப்பு வரும் திமுகவுக்கு? அது திராவிட கழகத்தினுடைய கொள்கை. திமுக அவங்க எலெக்ஷனில் நிற்கவே போகிறதில்ல. ஏன்னா வாய்க்கு வந்ததை பேசிகிட்டே இருக்கலாம். அதனால தான் நீங்கள் பாருங்கள், நல்லா எலெக்ஷனுக்கு 2 மாதம் முன்னாடி அவங்கெல்லாம் ரூமில் போட்டு பூட்டிடுவாங்க.
அது போகாது. இப்போது சோஷியல் மீடியா இருக்குது. இப்போவே 2 வருஷம் முன்னாடியே அதை செய்யணும். எனக்கு யாரும் விரோதி இல்லை. உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கா, ஓகே. ஆனால் எதிர்கருத்து இருக்கிறவனை தவறாக பேசுறதுங்கிறது தான். சபரிமலைக்கு எத்தனை லட்சக்கணக்கான மக்கள் போகிறாங்க, நீ ஏன் தப்பாக பேசுகிற? உனக்கு விருப்பம் இல்லையா போக வேண்டாம். அது பண்ணக்கூடாது. பண்ணும்போது இப்போ பாட்டுக்கு இவங்க எதிர்பாட்டு பாட்டாங்க. ஸோ இது வைரலாக போகும். ஆனால் அதை பிரிச்சு திருப்பி 1.5% பீப்புள் தான் பார்ப்பாங்க, வேறு யாரும் பார்க்க மாட்டாங்க. அப்புறம் இவங்க ஒரு கேஸ் போடுவாங்க, அவங்க ஒரு கேஸ் போடுவாங்க, எல்லோரும் போய் நிற்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் அரசியல் கட்சியில் இல்லாதவர்கள், பொறுப்பில் இல்லாதவங்க விலகி இருங்க. தேர்தலுக்கு ஒரு வாரம் முன்னாடி யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு தீர்மானித்து யார் உங்களுக்கு நல்லது செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க, அவ்வளோதான். இன்றைக்கி நான் திமுகவை ஏன் சொல்கிறேன்னா, குடும்பத்துக்கு 4000 ரூபா வரைக்கும் இலவசமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதைத்தான் இப்போது பணமே கொடுக்க மாட்டேன்னு சொன்ன பிஜேபி ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே கொடுக்குறேன், இங்கே கொடுக்குறேன், 2300 ரூபா கொடுக்குறேன், 2300 ரூபா கொடுக்குறேன்னு ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான். இனிமேல் இது இந்தியா முழுக்க வந்து தான் ஆகணும். ஒரு தடவை நான் அமெரிக்கா போயிருந்தபோது சொன்னாங்க, இங்கே வந்து இவர் ஒபாமா மெடிக்கல் ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. ஒபாமாவே கலைஞர் காப்பீட்டு திட்டம் பார்த்து தான் காப்பி அடிச்சிட்டாரு அங்கே போய். சார் என்ன சார் எது முன்னாடி வந்தது, அவ்வளோதான் அப்படின்னு. நான் எதுக்கு சொல்கிறேன், நம்ம பார்ட்டி ஒன்று, அதுக்காக எல்லாத்தையும் பொத்தி பொத்தின்னு யாரோ கத்துறத வெளியில் கக்கிற வெறும் ஸ்பீக்கராலாம் நம்ம இருக்க முடியும். அது நமக்கு சரிப்பட்டு வராது. இப்போ ரொம்ப சுதந்திர காற்றை நான் அனுபவிக்கிறேன். அதனால் எனக்கு வந்து வேற ஒன்றும் அண்ணாமலையெல்லாம் எனக்கு ஈக்குவலும் கிடையாது, என்னுடைய எனிமியெல்லாம் கிடையாது. அரசியலுக்கு லாய்க்கில்லாத ஒருத்தர், அது மாதிரி ஒருத்தர் வர்றது வந்து அரசியலுக்கு கேடு. அண்ணாமலை வசதியாக இருப்பார். அவர் எவ்வளோ ஒரு 1000 2000 3000 கோடி எவ்வளோ வேணால் சம்பாதிக்கலாம். பட் அவரால் தமிழ்நாட்டுக்கு ஒரு எள்ளளவுக்கு கூட பிரயோஜனம் கிடையாது. அவர்கிட்ட கொடுத்தா எள்ளும் தண்ணீரும் இறைச்சிட்டு போயிடுவார், அது செய்வார்.
ஓகே.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி சார்.
என்னுடைய கருத்துக்களை நீங்கள் பார்த்துருக்கீங்க. பாராட்டணும்னா 9841023545 கூப்பிட்டு பாராட்டுங்க. திட்டணும்னா சும்மா டயல் பண்ணிட்டு கட் பண்ணிட்டுங்க, எதுக்கு அனாவசியமாக. ஓகே, மீண்டும் சந்திப்போம். ரொம்ப சந்தோஷம் நித்யா, வாழ்த்துக்கள்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.